எனக்கு தேவனே ஞானமா இருக்கிறாரு, எனக்கு தேவனே வெளிச்சமா இருக்கிறாரு, எனக்கு தேவனே பாதுகாப்பாக இருக்கிறார், எனக்கு தேவனே பலனாக இருக்கிறார். இந்த சத்தியத்தெல்லாம் அறிஞ்ச பாருங்க. நீ இன்னும் எத்தனை வருஷம் வாழ போறீங்க? நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நீங்கள் வாழ போகிறீர்கள். உங்க வாழ்க்கையில அஜெண்டா நம்பர் ஒன், அந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா? அவரை அறிகிற அறிவுல நான் வளர்ந்துட்டே இருக்கிறதுக்கு நீங்க போக்கஸ்டா இருங்க. நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொண்டே வருவீர்கள் என்றால் விசுவாசத்துல தானாகவே பெருகி கொண்டே இருப்பீர்கள். நிபந்தனையே இல்லாத தேவனுடைய அன்பை பற்றி அறிகிற அறிவிலே வளர்ந்து கொண்டே இருப்பீர்கள் என்றால் அந்த நிபந்தனை இல்லாத அளவு எந்த அளவு உங்களை தகுதிப்படுத்தி விட்டது என்று எழுதி இருக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்ளுவீங்க. Since you are gods, choose to be kind. Since you are God, choose to be a world shaker. Since you are gods, choose to be a movement leader. இயேசு அப்படித்தான் சொன்னாரு. நீங்கள் தேவர்கள் என்று சொன்னாரு. நீங்கள் தேவர்களாக இருக்கிறதுனால வாழ்நாள் முழுவதும் பிறரோடும் தேவனோடும் அன்பாய் இருக்கிறதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தேவர்களாக இருக்கிறதுனால ஓ இந்த உலகத்துல நீங்கள் ஒரு இயக்கத்தினுடைய நிறுவனராக இருக்கிறதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் தேவர்களாக இருக்கிறதுனால உலகத்தை உலுக்குகிறதை தெரிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் அதற்காகவே உங்களை என்னோடு இணைத்திருக்கிறார். நூற்றி எழுபத்தி நாலாவது அவருடைய அனந்த ஞானம், பேதுருவின் வெளிப்பாடு, the revelation of Peter. Very interesting and important truth we are going to learn from the Spirit of the Lord. பாருங்கள், நீதிமொழிகள்ல ஞானி சொல்றாரு, வெளிப்பாடு இல்லாத இடத்திலே ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். ரைட்? இதனுடைய ஒரிஷன் ஒரிஜினல் மேனுஸ்கிரிப்ட் என்ன தெரியுமா? Where there is no revelation knowledge, people perish. அதாவது வெளிப்பாடுகள் இல்லாத இடத்திலே ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். ஏன் தெரியுமா? வெளிப்பாடு என்றாலே தேவன் நேரடியாக பேசுவது. முக்கியமான ட்ரூத் அருமையான தேவர்களே, முக்கியமான ட்ரூத்து. நான் சுமார் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஊழியம் செய்து கொண்டிருக்கிற அவருடைய சுத்த கிருபை முதல் கால் நூற்றாண்டு இருபத்தி ஐந்து நாண்டு ஆண்டுகள் எனக்கு ரெவலேஷனே கிடைக்கல. சத்தியத்தை சரியாக கேரிஸ் பைபிள் காலேஜில் அன போய் கற்றுக்கொண்டேன் பாருங்க, ஒரு எட்டு ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பதாக.
நீங்களும் உங்க பிள்ளைகளும் நல்லா இருக்கணும்னா நான் ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்றேங்க Charis Bible College. It is available in English as well as in Tamil. Direct course இருக்கு, ஆன்லைன் கோர்ஸ் இருக்கு. சிஹெச்ஏஆர்ஐஎஸ் கேரிஸ் பைபிள் காலேஜில் நான் படித்தேங்க. வெள்ளம் போல வெளிப்பாடு வந்து கொண்டே இருக்கின்றன. அதனால் தான் நூற்றுக்கணக்கான செய்திகளை கிருபை உங்களுக்கு நான் கொடுத்து கொண்டே இருக்கிறேன். சிலர் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, அண்ணே எப்படின்னா இத்தனை தலைப்பு வருது? Revelation knowledge. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நீங்கள் மறுபடி பிறந்த நாள் முதல் உங்களுக்கு தேவன் நேரடியாக வெளிப்பாடுகளை தர ஆயத்தமாக இருக்கிறார். உங்க செவிகள் டியூன் ஆகல. ஏன்? தேவ கிருபையை நீங்கள் சத்தியத்தின்படி அறியல. ரைட்? என்னுடைய செய்தியை நூறு செய்தியை கேட்டுட்டீங்கன்னா நீங்க டைரக்டா ரெவலேஷனை பெற்றுக்கொள்ளுவீர்கள். ஆமென், ஹல்லேலூயா. ஓ thank you Lord. பாருங்க, முதல் இருபத்தைந்து ஆண்டுகள் ஒரு அற்புதமும் நடக்கல. நானும் கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்க்கவில்லை. என்னுடைய பிரசங்கத்தை கேட்டவங்களும் கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்க்கல. ஏன்? அந்த ரெவலேஷன் நாலேஜ் எனக்கு இல்லாம போய்விட்டது. அந்த பைபிள் காலேஜில் போய் படிச்சேங்க. கிருபைக்கு அளவே இல்லை. கிருபைக்கு அளவில்லையே, தேவ கிருபைக்கு எல்லை இல்லையே. அந்த கிருபை என்ன செஞ்சுட்டு தெரியுமா? நீதிமானாய் மாற்றியது அந்த கிருபை, பரிசுத்தவானாய் மாற்றியது அந்த கிருபை. ஐயா, நான் தேவ நீதிமான், நான் தேவ பரிசுத்தவான். ஹல்லேலூயா. எனக்கு தேவனே ஞானமா இருக்கிறாரு, எனக்கு தேவனே வெளிச்சமா இருக்கிறாரு, எனக்கு தேவனே பாதுகாப்பாக இருக்கிறார், எனக்கு தேவனே பலனாக இருக்கிறார். இந்த சத்தியத்தெல்லாம் அறிஞ்ச பாருங்க. கர்த்தர் நானும் வாழுகிறேன். கிருபை. என் செய்தியை கேட்கிறவர்களும் வாழுகிறார்கள். பாருங்கள், ஒரு அம்மா எட்டு ஆண்டுகள் தூக்கமே இல்லை. சரிங்களா? மணப்பாறை திண்டுக்கல் பக்கம்னு நினைக்கிறேன். நேற்று கூப்பிடுறாங்க, பிரதர் நான் எட்டு வருஷமா புருஷன் இல்லை, சரிங்களா? பையன் மனநோயாளி, பல பிரச்சனை. நேற்று முந்தானத்து இரவு பத்து மணிக்கு ஒருவர் இந்த லிங்கை அனுப்பியிருக்கிறார். இந்த செய்தியை கேளுங்க, ஒரு பாஸ்டர் அனுப்புறாராம். முந்தானத்து இரவு பத்து மணிக்கு கேட்க துவங்கின சகோதரி நேற்று காலையிலே பதினோரு மணி வரைக்கும் ஒரு இருபது செய்தி கேட்டாங்களாம். நடந்தது என்ன தெரியுமா? அவ்வளவு தில்லு வந்துட்டுங்கிறாங்க. நான் டிப்ரெஷன்ல இருந்தேன் எட்டு வருஷங்கள். ரைட்? நம்பிக்கை இல்லை, வாய்ப்பு இல்லை, வசதி இல்லை. யோசித்து பார்த்தா என்ன காரணம் தெரியுமா? தேவன் எனக்கு நேரடியாக தருகிற வெளிப்பாடுகளைத்தான் தேவன் கிருபை நான் செய்தியாக வெளியிடுகிறேன். சரிங்களா?
ஓகே, வெளிப்பாடு இல்லாத பிரசங்கத்தினால யூஸே கிடையாதுங்க. நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா நீங்க வாழ்ந்துருவீங்க. இன்னொன்று நான் சேர்த்து சொல்றேன், என்னுடைய செய்திகளை நூற்று நூறு செய்தி இருநூறு செய்தி கேட்டுட்டீங்கன்னா திரும்ப என் பிரசங்கமே உங்களுக்கு தேவைப்படாது. நேரடியாக தேவன் உங்களிடத்துல பேசுவார். நீங்களும் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருவீங்கங்க. ஹல்லேலூயா. ஓகே, இன்றைக்கு பேதுருவுடைய வெளிப்பாடு ஒன்றை நாம் தியானித்து அதில் உள்ள மகத்துவமான சத்தியங்களை நாம் கற்றுக்கொள்ள போறோம். பாருங்க, அவனுக்கு ஒரு அறிவு இருந்து பாருங்க. அந்த டுவெல் மெம்பர்ஸ் டீம்ல இல்லாத ஒருவனுக்கு புதிய புதிய வெளிப்பாடுகள் வருது. யார் என்று தெரிந்தவர்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்களா? அதான் பவுலு பாருங்க. அக்செப்ட் பண்ண மாட்டாங்கல்ல. பன்னிரெண்டு பேர் மூன்றரை வருஷம் அவரோட சுற்றி, அவரோடு உண்டு, அவரோடு உறங்கி, அவரோடு அற்புதங்களை பார்த்த பன்னிரெண்டு பேருக்கு இல்லாத வெளிப்பாடு பவுலுக்கு வந்ததுங்க. அதை குறித்து Mister Peter says like this. Peter என்ன சொல்லுகிறார் என்று சொல்லி பார்ப்போம். அங்கே இரண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். முக்கியமான ட்ரூத்து பேதுருக்கு வெளிப்பாடா வருது. எப்ப நீங்க வளர வேண்டிய காரியம் ஒன்னே ஒண்ணுது, என்னன்னா கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளரணும். நான் ஆரம்பத்திலே இந்த இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு கொடுத்துறேன். நீ இன்னும் எத்தனை வருஷம் வாழ போறீங்க? நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நீங்கள் வாழ போகிறீர்கள். உங்க வாழ்க்கையில அஜெண்டா நம்பர் ஒன், அந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா? அவரை அறிகிற அறிவுல நான் வளர்ந்துட்டே இருக்கிறதுக்கு நீங்க ஃபோக்கஸ்டா இருங்க. மற்ற காரியங்கள் தானாகவே உங்களுக்கு வாய்த்து விடும். ஏன்? அவரை அறிகிற அறிவுல பெருக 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 உங்கள் விசுவாசம் விருத்தி விருத்தி விருத்தி. விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும். மூன்று ஸ்டெப் நான் முன்னால சொல்லி கொடுத்ததை உங்களுக்கு சொல்லித்தரேன். முதலாவது சத்தியத்தை அறிகிற அறிவு. இரண்டாவது ஸ்டெப்பு தானாகவே இந்த அறிவு தள்ளி கொண்டு போயிடும். இரண்டாவது ஸ்டெப் என்ன? விசுவாசம். நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொண்டே வருவீர்கள் என்றால் விசுவாசத்துல தானாகவே பெருகி கொண்டே இருப்பீர்கள். இதோடு நீங்க ஒன்றை சேர்க்கணும். எதை சேர்க்கணும்? கிரியை சேர்க்கணும். கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. ரைட்? எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? ஆட்டு இடையனுக்கு தெரிஞ்சிருதுங்க, அவன் கர்த்தரை விசுவாசித்தான். ரைட்? ஏன் சத்தியத்தை சரியா அறிஞ்ச? என்ன சத்தியத்தை? எப்பா ஈட்டி வேண்டாம், கத்தி வேண்டாம், கப்படா வேண்டாம், அவருடைய நாமம் போதுங்கிறது எது? சத்தியத்தை அறிகிற அறிவு. இது என்ன செஞ்சுட்டு இயற்கையாகவே ரெண்டாவது படியில ஏற்றி உட்கார வச்சுட்டு விசுவாசம் தில்லு வந்துட்டு. மூன்றாவது ஸ்டெப் அவன் தான் வைக்கிறான். என்ன வைக்கிறான்? கூழாங்கல்ல எடுத்து போடுறான் பாருங்க. இதைத்தான் பவுல் தீத்துக்கு எழுதுறாரு, தீமோத்தேன்னு நினைக்கிறேன்.
தேவனுடைய சித்தம் என்ன? எல்லா மனிதரும் ரட்சிக்கப்படணும். இரண்டாவது என்னது செய்யணும்? அவரை அறிகிற அறிவிலே வளரணும். எல்லா மனிதரும் ரட்சிக்கப்படவும் அவரை அறிகிற அறிவிலே வரவும் அவர் சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். நீங்க ரட்சிக்கப்பட்டதோடு நின்று விட்டீர்கள். தொண்ணூத்தி ஒன்பது சதவீத விசுவாசிகள் முதல் படியில தான் இருக்கிறீங்க. நீங்கள் சத்தியத்தை சரியாக அறியாததுனால இரண்டாவது படிக்கு நீங்கள் செல்லவில்லை. Right? அது ரொம்ப சுலபமானது, ரொம்ப சுவையானது, மகிழ்ச்சி நிறைந்தது. என்னுடைய வழிகள் மெதுவானவைகள், என்னுடைய சுவை எப்படி? பிளசன்ட் அண்ட் என்ஜாயபிள். லகுவாகவும் மெதுவாகவும் வாழ்க்கை தாங்க கிறிஸ்தவ வாழ்க்கை. ஹல்லேலூயா. Oh thank you Lord for your goodness. அப்போ நீங்கள் இன்றைக்கு அவரை அறிகிற அறிவுல வளர்ந்துட்டே இருக்கணும். கிருபையை குறித்த அறிவு தாங்க அவரை அறிகிற அறிவு. கிருபை என்றால் என்ன? நிபந்தனையே இல்லாத தேவனுடைய அன்பை பற்றி அறிகிற அறிவிலே வளர்ந்து கொண்டே இருப்பீர்கள் என்றால் அந்த நிபந்தனை இல்லாத அளவு எந்த அளவு உங்களை தகுதிப்படுத்தி விட்டது என்று எழுதி இருக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்ளுவீங்க. உங்களை எந்த அளவு தகுதிப்படுத்தி விட்டார்? பழுதே இல்லை. ஏன் உன்கிட்ட பழுது இல்லை தெரியுமா? நீ ரட்சிக்கப்பட்டிருக்கா பாரு, it is more than enough. உன்னை எப்படி குவாலிஃபை பண்ணார் அந்த கிருபை உன்னை எப்படி குவாலிஃபை பண்ணிட்டுன்னு சொல்லி தரட்டா? ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி நாலு, ஒன்று கொரிந்தியர் ஒன்று முப்பத்தி ஒன்று. அது என்ன சொல்லுது தெரியுமா? இயேசுவையே உனக்கு ஞானமாக்கி விட்டார், இயேசுவையே உனக்கு நீதியாக்கி விட்டார், இயேசுவையே உனக்கு பரிசுத்தமாக்கி விட்டார். அது அவருடைய சுத்த கிருபை. இயேசுவுடைய ஞானம் உன்னுடைய ஞானம் அந்த அளவுக்கு ஹை லெவல். பழுதொன்றுமே உன்னில் இல்லை, இயேசுவே உனக்கு எல்லாமானார். பழுதொன்றுமே உன்னில் இல்லை, இயேசுவே உனக்கு எல்லாமானார். இயேசு உன் நீதி, இயேசு உன் பரிசுத்தம், இயேசுதான் உனக்கு எல்லாம் எல்லாம். ஹல்லேலூயா. இயேசு உன் ஞானம், இயேசு உன் மீட்பு, இயேசுதான் உனக்கு எல்லாம் எல்லாம். ஐயோ, அதுதான் கிருபை. அந்த கிருபை என்ன செஞ்சு தெரியுமா? எல்லாத்தையும் நம்மெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு, நம்ம மூளையை தூக்கி தூர போட்டுட்டு இயேசுவாகிய மூளையை கொண்டு உன் மண்டைக்குள்ள வச்சுட்டுப்பா. <laughs> அப்படிதான் எழுதியிருக்குங்க. ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி நாலு, ஒன்று கொரிந்தியர் ஒன்று முப்பத்தி மூணு. எப்படி நீங்க பரிபூர்ணமாக்கப்பட்டு பட்டீர்கள், எப்படி நீங்க பரிசுத்தவானாக்கப்பட்டீர்கள், எப்படி நீங்க நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறீர்கள், எல்லாமே பை ஃபெய்த், எல்லாமே நடந்து போச்சு. கேட்கிறதற்கு காது உள்ளவர்கள் கேட்க கடவர்கள். ஹல்லேலூயா. ஓ ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். பாருங்கள், இந்த பவுல் அவனுக்கு இருந்த வெளிப்பாட்டை குறித்து பேதுரு என்ன சொல்லுகிறார் என்று சொல்லி, அதே ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் பதினா பதினைந்து பதினாறு. The book of Second Peter chapter three verses fifteen and sixteen. மேலும் நம்முடைய கர்த்தரின் நீடிய பொறுமையை ரட்சிப்பென்று எண்ணுங்கள். நமக்கு பிரியமான சகோதரனாகிய பவுலுக்கும் பவுலும் தனக்கு அருளப்பட்ட ஞானத்தினாலே இப்படியே உங்களுக்கு எழுதியிருக்கிறான். பதினாறாவது வசனம். எல்லா நிருபங்களிலும் இவைகளை குறித்து பேசியிருக்கிறான். அவன் சொன்னவைகளில் சில காரியங்கள் அறிகிறதற்கு அரிதாயிருக்கிறது. கல்லாதவர்களும் உறுதி இல்லாதவர்களும் மற்ற வேத வாக்கியங்களை புரட்டுகிறது போல தங்களுக்கு கேடு வரத்தக்கதாக இவைகளையும் புரட்டுகிறார்கள். அது என்ன சொல்றா? எப்ப பவுலு கரெக்டா பேசுகிறா, ஆனா அநேகர் வேத புரட்டர்களாக இருக்கிறார்கள். பவுல் என்ன பேசுனா? அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாமே குப்பையும் நஷ்டம் என்று எண்ணுறேன். பவுல் என்ன பேசுனா? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று சொன்னார். இன்னும் பவுலுக்கு வந்த வெளிப்பாடு என்ன? தேவனுடைய பிள்ளைகள் அத்தனை பேரும் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறார்கள். Hallelujah. Oh, thank you, Master. Oh, thank you, Lord, for your goodness. I thank God for Paul. And also I thank God for Andrew Wommack. It is his college, Charis Bible College. Hallelujah. ஒரு பதினஞ்சு புஸ்தகம் வச்சிருக்காங்க. ஒரு சகோதரர் ஒரு பாஸ்டர்கிட்ட ஒரு வருஷம் சொன்னேன், அவர் கேட்கவே இல்லை. வியாதி, குடும்பத்துல பிரிவினையில நசுங்கி பிசுங்கி போய் வாழ்ந்துட்டு இருந்தாரு. நான் எப்பா உனக்கு காசு இல்லைன்னா நான் சும்மா அனுப்புறேன்னு ஒரு மூணு புஸ்தகத்தை அனுப்பிச்சேன். அப்பவும் தூக்கி தலையில வச்சு தூங்கிட்டு இருந்தாரு. கொட்டுற மாதிரி சொன்னேன், பாஸ்டர் ஒன்று அந்த புக்கை வாசிங்க, எல்லாம் திரும்ப அனுப்புங்கன்னு. வாசிச்சாருங்க. அண்ணே ஒரு வருஷம் வீணாக்கிட்டேன். ஏன்? தேவ கிருபைய சத்தியத்தின்படி அறிஞ்சிட்டாருங்க. அந்த புஸ்தகம் எந்த நாலேஜ் உங்களுக்கு கொடுக்குன்னு தெரியுமா? யுத்தம் முடிஞ்சிட்டுப்பா. நீங்க என்ன யுத்தம் பண்றீங்க? முழங்கால யுத்தம் பண்றீங்க இல்லையா? அந்த யுத்தத்தை சிலுவையிலே முடிச்சிட்டாருப்பா. இந்த புக்கை வாசித்தம் பாருங்க, வாழ்க்கை தலை நேராயிற்று. இது என்ன பொருளாதாரம் ரெண்டரை கோடி ரூபா கடன்ல இருந்து கொண்டு வந்தது. இந்த புஸ்தகத்துல எழுதியிருக்கிற சத்தியங்கள்ங்க பொருளாதார உக்கரானத்துவம், ரைட்? இதுல பிரதானமா என்ன எழுதியிருக்குன்னா, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். நான் இருபத்தைந்து ஆண்டுகள் தேவனுடைய ஊழியத்தை செஞ்சாலும் இதை குறித்து எனக்கு வெளிப்பாடு இல்லை. இன்னைக்கு அநேகருக்கு கடன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த சத்தியம் எங்களுக்கு பயனுள்ளதா இருந்தது. ஆமென். அடுத்தது பாருங்க, நீங்க என்ன செய்வீங்க தெரியுமா? தேவனுடைய மிக சிறந்ததில் வாழுவீர்கள். It's very important. You shall live in God's best. அது என்ன காட்ஸ் பெஸ்ட்? நீயே கற்பனை பண்ணிக்க. ஆபிரகாமை எப்படி உயர்த்தி வச்சிருந்தார்? God's best, right? பவுலை எப்படி பயன்படுத்தினார்? God's best. தாவீதை எப்படி சிங்காசனத்துல உட்கார வச்சார்? That's God's best. இவைகள் எல்லாமே லகுவாக நடக்கும். லகுவான மாற்றம். மாற்றம் வந்து நீ எஃபர்ட்லெஸ்ஸா வரும்பா.
அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். உங்களால் ஒரு seven hundred and fifty rupees invest பண்ண முடியும்னா, இது நான் எழுதின புக் இல்லைப்பா. என்னையும் என் பிள்ளைகளையும் என் மனைவியையும் என் மருமக்களையும் உச்சாணி கொம்புல உட்கார வச்ச அறிவு நிறைந்த புஸ்தகம். எங்களுக்கு அஞ்சு பைசா லாபம் கிடையாது. உங்க விலாசம் முழுவதையும் அனுப்புங்க வாட்ஸ்அப்பில். அதை நான் ஒரு புக் ஸ்டாலுக்கு அனுப்புவேன். Living voice book stop book stall எங்க பாளையங்கோட்டையில். அவர் உங்களுக்கு கொரியர் சர்வீஸ் ஃப்ரீயாக அனுப்புவாருங்க. புக்கு வந்து ஒரு வாரம் பத்து நாளில் அவருக்கு தான் நீங்கள் பணம் அனுப்புவீங்க, எழுநூற்றி நாற்பது ரூபா. இவ்வளவு எளிதான ஆசீர்வாதங்களை வச்சுக்கிட்டு நான் வேற வேலை பார்க்க முடியுமாங்க? எவரையும் வாழ வைக்க முடிகிறதே. எத்தனை பேர் ஃபோனில், ஐயா உங்க செய்தியை மட்டும் நான் எட்டு வருஷத்துக்கு முன்னால கேட்டிருந்தேன்னா கண்டிப்பா என் மன என் கணவனை எழுப்பியிருப்பேன். அந்த அளவுக்கு ஃபெய்த் வந்துருது. ஏன்? அந்த சத்தியத்தை அறிகிற அறிவுல தேவன் என்னை வழிநடத்தி கொண்டே இருக்கிறதுனால கிருப வெள்ளம் போல வெளிப்பாடுகளை நான் பெற்றுக்கொண்டே இருக்கிறேன். நான் அதை அடக்கி வைக்கவில்லை. எங்களுக்கு பல வேலைகள் இருந்தாலும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். அது கர்த்தராலே ஆயிற்று. நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. மாத்திரமல்ல, உங்களில் அநேகர் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க? ஜாஸ் மினிஸ்ட்ரீஸ்ல விதைக்க ஆரம்பிச்சிட்டீங்க. விதைக்கிறவர்கள் எல்லாரும் பெற்றுக்கொள்ளுகிறார்கள். ஒரு பிசினஸ் மேன் பாருங்களேன், டெய்லி டேர்ன் ஓவர் ஆகுது. என்ன செய்கிறார் தெரியுமா? அன்றன்னைக்கு சாயங்காலம் விதைச்சிடறாரு. இப்பதான் ஜிபே வசதியா இருக்க இல்லையா? அன்றன்னைக்கு சாயங்காலம் நூறுரூவா கிடைச்சாலும் விதைச்சிடறாரு. போன வாரம் ஒரு நாள் அவளுக்கு ஆ அவருக்கு எதிர்பாராம ஒரு லட்சம் ரூபா லாபம் வந்துதான். பத்தாயிரம் ரூபாயை அனுப்பிச்சிட்டாரு. ஐநூறு ரூபாய் அனுப்புறாரு, இருநூத்தி ஐம்பது ரூபா அனுப்புறாரு. அருமையான தேவர்களே, உங்களால சாதாரண வாழ்க்கை வாழவே முடியாது. பொருளாதார உக்கிரானத்துவம் இதை இதை கற்றுக்கொண்ட பிறகு என்னுடைய விதைப்பு பல மடங்கு பெருகிவிட்டது. ஏனென்றால் அதில் தான் சீக்கிரட்டே இருக்கிறது. பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் கொடுக்காமல் இருந்தால் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. கர்த்தர் உங்களுக்கு இதை குறித்து பிரகாசம் உள்ள மனக்கண்களை தந்தருளுவாராக. ஹல்லேலூயா. பவுல் அப்போஸ்தலனுக்காக நாம் தேவனுக்கு ரொம்ப நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் இல்ல? அதை ரெக்கக்னைஸ் பண்றான் யாரு? பீட்டர். ஒவ்வொரு நிருபத்திலையும் ஏராளமான வெளிப்பாடுகள். யாருக்கு? அந்த பவுலுக்கு. யார் அது? ரவுடி, கொலை செய்ய சம்மதித்திருந்தவர். நீங்கள் ஏன் இன்னும் உற்சாகம் அடைய கஷ்டப்படுறீங்க தெரியுமா? ஏன் உங்களுக்குள்ள உற்சாகமான ஆவி இல்லை தெரியுமா? இந்த செய்தியை கேட்குறீங்க, ஞாயிற்றுக்கிழமை போய் குப்பையை உள்ள வாங்கிறீங்க. அது என்ன குப்பை? அவிசுவாசம் நிறைந்த செய்தி. அது எதை பற்றி பேசுவார்கள்? சுய நீதியை பற்றி பேசுவார்கள். நீ என்ன செய்யணும், நீ எவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணணும், நீ எவ்வளவு நேரம் தலைகீழ நிற்கணும்? இதெல்லாம் சுயநீதி. பவுலு தலையில அடிச்சு எழுதுறான் ரோமர் பத்தாவது அதிகாரத்துல, ஐயோ இஸ்ரவேலர்களே, உங்களுக்கு வைராக்கியம் இருக்கிறத, ஐயோ வைராக்கியத்தோடு விருத்த சேதனம் பண்ணுகிறீர்களே. ரைட்? இப்போ இருந்தா பவுல் என்ன சொல்லுவான்? ஐயோ கிறிஸ்தவர்களே, நீங்க வைராக்கியம் இருக்குத, வருஷா வருஷம் நாற்பது நாள் உபவாசம் பண்றீங்களே, இது முட்டாள்தனமான வைராக்கியம் அல்லவா? இது உங்களை தகுதிப்படுத்தாதே. விசுவாசம் மாத்திரம்தானே தகுதிப்படுத்தும். அந்த தகுதியை நீங்கள் ரட்சிக்கப்பட்ட அன்றே பெற்றுவிட்டீர்களே. ரோமர் பத்தாவது அதிகாரம் நாலாவது வசனம் உங்களுக்கு வாசிக்கிறேன். The book of Romans chapter ten verse uh, from two I shall read for you. தேவனை பற்றி அவர்களுக்கு வைராக்கியம் உண்டென்று அவர்களை குறித்து சாட்சி கொள்கிறேன், ஆகிலும் அது அறிவுக்கேற்ற வைராக்கியம் அல்ல. மூன்றாவது வசனம், எப்படி என்றால் அவர்கள் தேவ நீதியை அறியாமல் சுய நீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவ நீதிக்கு கீழ்ப்படியாக இருக்கு. அதாவது விசுவாசத்தினாலே விசுவாசிகள் மனம் திரும்பின அன்றே அவர்கள் முற்றிலுமாக தேவ நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்கிற சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள ரெடியா இல்லை. அது எப்படி அங்கிள்? நான் இன்னும் சினிமா பார்த்துறேனே, போனோகிராஃபி பார்த்துறேனே. ஐயா, நீ ஏற்கனவே உன்னுடைய ஆவி மனுஷன்ல தேவ நீதிமான் ஆக்கப்பட்டு இருக்கிறாய் என்பதை நீ ஏற்றுக்கொண்டால் இந்த பாவத்திலிருந்து வெளியே வருவா. ஆனாலும் விழுந்து போன உலகத்திலே நம்முடைய கீழ்ப்படிதலிலே குறைவு இல்லாமல் இருக்காது. அவைகளின் மத்தியிலும் நீ தேவ நீதிமானாகத்தான் இருக்கிறாய் என்பதை விசுவாசிக்கிறார். அதுதாங்க விசுவாசம். முழங்கால நம்புறது, வேற என்னத்தை நம்புறது? சுய பக்தி, சுய நீதி. அழகாக சொல்லுகிறார் பாருங்கள் நான்காவது வசனத்திலே, the book of Romans chapter ten verse fourteen, விசுவாசிக்கிற எவனுக்கும் தேவ நீதி இல்லையா, விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படியாக கிறிஸ்து நியாய பிரமாணத்தின் முடிவாய் இருக்கிறார். எப்பா அந்த எபேசியர்ல எழுதுறாரு பாருங்க, அதை குழி தோண்டி புதைச்சிட்டாரு. எது? நியாயப்பிரமாணத்தை. இப்ப எல்லாம் எப்படித்தான் வரணும்? விசுவாசத்தினால்தான் வரணும். பைத்தியக்காரத்தனமான இன்ஃபர்மேஷன் என்னன்னா, நாங்கள் நீதிமான்களாகத்தான் இருக்கிறோம் என்கிற தகவல் வெளிச்சம் இல்லை. இன்னொன்னு எதையாவது செய்யணும். ஆண்ட்ரூமுக்கு அழகா எழுதினார் ஒரு புக்கில், எந்த புக்குன்னு தெரியல பாருங்க. அருமையான தேவர்களே, அந்த சம்மர் வந்துட்டா போதும், சென்னையிலும் சரி எங்கேயும் சரி என்ன செய்யும்? தெருக்களில் ஓரமாக ரோடு சாலை ரோடு சைடில் என்ன இருக்கும்? ஒரு கரும்பு மிஷின் ஓடிட்டே இருக்கும். கரும்பு சாறை புளிகிற மிஷின் டங்கு டங்குன்னே அடிக்கும்.
ம் அதே போல என்னுடைய வாழ்க்கையில கால் நூற்றாண்டு வீணா போச்சுங்க. எதற்காக? என் தேவனை திருப்திப்படுத்த நான் எதையாவது செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று அந்த ஓட்டத்துல ஓடிட்டே இருந்தேன். ஐயோ, தேவன் என் மேல சந்தோ சந்தோஷமா இல்லை, என் ஜபத்தை கூட்டணும், என் பக்தியை கூட்டணும், என் ப இதுதாங்க அஜெண்டா நம்பர் ஒன்னா இருந்தது. தேவ கிருபையை சத்தியத்தின்படி அறிஞ்ச எங்க அப்பா என்ன குறித்து சந்தோஷமா இருக்கிறார். Because I have accepted his name. இயேசுவாகிய ஞானத்தை, அந்த நாமத்தை, இயேசுவையே எனக்கு தே தேவன் தந்து விட்டார். இயேசு கிறிஸ்து தேவகுமாரன் என்பதை நான் ஏற்றுக்கொண்ட நாளிலிருந்து நான் முற்றிலுமாக தகுதியாக இருக்கிறேன். என்னுடைய குறைவுகளின் மத்தியிலும் என்னுடைய தகப்பனாகிய தேவன் என்னை குறித்து சந்தோஷமாய் இருக்கிறார். ஏனென்றால் அந்த நீதி என்னுடைய கிரியைகளினால் வரல, இயேசுவை நான் விசுவாசித்ததினாலே நான் நீதிமானாக இருக்கிறேன் என்பதை அறிந்த நாள்ல இருந்து விசுவாசம் பெருகிட்டே இருக்குங்க. உங்கள் விசுவாசம் அனுதினம் பெருகத்தக்கதாக நான் ஒரு ஆலோசனை சொல்ல போறேன். எத்தனை பேர் சீரியஸா எடுக்க போறீங்கங்க? ஆ? உங்க ஜபத்துக்கு பதில் கிடைக்கிறது, நான் ஆரோக்கியமா இருக்கிறேன், செல்வந்தனா இருக்கிறேன், சமாதானமா இருக்கிறேன்னா நீங்க இந்த புஸ்தகத்தை வாங்க வேண்டாம். இல்ல நான் இன்னும் நல்லா அனுபவிக்கணும், என் தேவனோடு நெருங்கி ஜீவிக்கணும், என் வாழ்க்கையை எஃபர்ட்லெஸ்ஸாக இருக்கணும், என்னுடைய வாழ்க்கையில உங்களைப் போல நான் அற்புதம் செய்யணும், என் வாழ்க்கை இன்பமயமாக இருக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு ஒரு முக்கியமான புஸ்தகத்தை நான் என்ன செய்ய போறேன், அறிமுகப்படுத்த போறேன். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் இந்த இருபத்தி ஓராவது நூற்றாண்டிலே தேவன் தன்னுடைய அனாதி தீர்மானத்தின்படி இந்த வையகத்திலே வாழக்கூடிய வாய்ப்பை தந்தார். இந்த வாழ்க்கையில நீங்க என்ன செய்யுங்க, ஒவ்வொரு நாளும் இயேசுவோடு டெய்லி டிவோஷன் புக்குங்க, முன்னூற்றி அறுபத்தைந்து சத்தியங்கள் வெளிப்பாடுகள் நிறைந்தது. இந்த முன்னூற்று அறுபத்தைந்து வெளிப்பாடுகளுக்கும் நீங்க முன்னூற்றி அறுபத்தைந்து கோடி ரூபா கொடுக்கலாம். I'm not exaggerating. எங்க ஆண்டோடைய வார்த்தைக்கு தான் எத்தனாயிரம் கோடியும் கொடுக்கலாமா? இது முன்னூற்றி அறுபத்தஞ்சு கோடி தானே, ரைட்? இதை படிங்கங்க. நீங்கள் கிரமமாக வேதம் வாசிக்கிற நபராக இருந்தால், நீங்கள் கிரமமாக ஏதோ ஒரு டிவிஷ டிவோஷன் புக்கை நீங்கள் வாசிக்கிறா இருந்தால் தயவு செய்து இதை வாங்குங்க. ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். கொரியர் சர்வீஸ்லாம் உங்களுக்கு ஃப்ரீ தான். தமிழிலும் இருக்கிறது, ஆங்கிலத்திலும் இருக்கிறது. Everyday with Jesus by Andrew Wommack, three hundred and sixty five insights for encouragement, spiritual growth and personal victory. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில வெற்றி வாழ்க்கை வாழுவதற்கு இந்த முன்னூற்றி கோ முன்னூற்று அறுபத்தைந்து கோடி ரூபா பெருமானம் உள்ள இந்த புக்கை நான் உங்களுக்கு அனுப்ப ரெடியாக இருக்கேங்க. நீங்கள் ஒரு பாஸ்டராக இருக்கீங்க, குழியில் கிடக்குறீங்க, உங்கள் ஊழியத்தில் அற்புதம் நடக்கலை, உங்கள் குடும்பத்தில் சமாதானம் இல்லை, ஏதோ சக்கரை வியாதியில் இருக்கிறீங்களா, இந்த புக்கை வாங்குங்கங்க. வாங்க காசு இல்லையா, நான் இலவசமாக அனுப்புகிறேன்.
ஐயா, எப்படி வாழ வேண்டிய கிறிஸ்தவ ஊழியர்கள் எப்படி வாழணும் தெரியுமா? பவுலுடைய கரத்தினாலே பலத்த அற்புதங்கள் நடந்தது. ஐயா, நீங்கள் ஊழியர்களாக இருக்கிறதுனால பலத்த அற்புதம் நடக்கணும். அதுல எதுவும் இருக்குது? ஐதீக உயிரோட எழுப்பணும், அதுவும் இருக்குது. ரைட்? ஐயா, ஊழியர்கள் மாத்திரமல்ல, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கிற அடையாளங்கள் ஆவன, விசுவாசிகளால் நடக்கிற அடையாளங்கள். அவங்க என்ன செய்வாங்க? வியாதியஸ்தரை சொஸ்தமாக்குவார்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுவார்கள், மரித்தோரை உயிரோட எழுப்புவார்கள், பிசாசுகளை துரத்துவார்கள். யாரு? விசுவாசிக்கிறவர்கள். அப்போ ஊழியர்களாகிய நாம அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு டெட் பாடியையாவது எழுப்ப வேண்டாமா? அதற்காக தானே அந்த அதிசயமான ஆற்றலை நம்முடைய நாவிலே வைத்திருக்கிறார். யாருமே செத்தவங்களை எழுப்புறதுக்கு கஷ்டப்படலையே. ஒன்று பேசினார்கள், அல்லது என்ன செஞ்சாங்க? மேலே போய் படுத்தாங்க. கரெக்ட் தானே? இதை செய்வதற்கு உங்களுக்கு திராணி இருக்கிறதே. எனக்கு பிரியமான தேவர்களே, ஹல்லேலூயா, thank you Lord for your goodness. அப்போ நீங்க என்ன செய்யணும்னா, வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ள நீங்கள் ஆயத்தமாகுங்கள். அது ரொம்ப ஈஸி, எல்லாமே எஃபர்ட்லெஸ்ஸுங்க. இந்த புக்கு அறிமுகப்படுத்தணும் பாருங்க, எஃபர்ட்லெஸ் சேஞ்சு. உங்க வாழ்க்கையிலே ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பது எஃபர்ட்லெஸ். உங்களுடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்து அதை விட பெரிய அற்புதங்களை செய்வது எஃபர்ட்லெஸ், லகுவானது. எங்க செய்திகளை தொடர்ந்து கேளுங்க. உங்க வாழ்க்கையிலே நன்மையும் கிருபையும் சூழ்ந்து கொள்ளும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.